இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜீனஸ் ஹாஸ் சொசைட்டி தமிழ்நாடு உள்ளிட்ட அமைப்புகள் இணைந்து சாம்பியன்ஸ் லீக் எனும் இந்தியாவின் மிகப்பெரிய குதிரை தடை தாண்டும் போட்டியை கோவையில் வரும் ஜூலை நான்காம் தேதி முதல் நடத்த உள்ளன குதிரை தடை தாண்டும் போட்டியாக இந்த இக்குவஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்றன இதற்கான முன்னோட்டம் கோவையில் இன்று நடைபெற்றது கோவை மாவட்டம் பெல்லானைப்பட்டியை அடுத்த மூலப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பிசைத்த இக்விஸ்டியன் கிரஸ்ட் எனும் மைதானத்தில் ஜூலை நான்காம் முதல் ஆறாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகிறது இதில் இந்தியாவின் சென்னை புல்ஸ் தமிழ்நாடு பெகாகஸ் ஸ்போர்ட்ஸ் கேரளா பெங்களூரு நைட்ஸ் கர்நாடகா கொல்கொண்டா சார்ஜஸ் தெலுங்கானா குவாண்டம் ரெயின்ஸ் கோவா மற்றும் எலி இக்விஸ்டியன்ஸ் மேற்கு வங்காளம் என ஆறு முதன்மையான அணிகள் இந்த குதிரை பந்தயத்தில் களம் காணுகின்றனர் குதிரை தடை தாண்டுதல் போட்டிகள் நூற்றி பத்து சென்டிமீட்டர் மற்றும் நூற்றி இருபது சென்டிமீட்டர் என இரண்டு பிரிவுகளாக நடைபெறும் இந்த போட்டியில் திறமையான பெருமளவில் சாதனை செய்துள்ள குதிரையேற்ற வீரர்கள் போட்டியிடுவதனால் போட்டி சுவாரஸ்யமாக இருக்கும் என ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர் நிகழ்ச்சி நடைபெறும் வளாகத்தில் இரண்டாயிரம் பேர் வரை அமர்ந்து போட்டிகளை பார்க்கும் வசதி செய்யப்படுகின்ற நிலையில் பார்வையாளர்களுக்கு கட்டணமின்றி அனுமதிக்கப்பட இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர் ஸ்டீன் சாம்பியன்ஸ் லீகோட இது நடக்குது இப்போ ப்ரெஸ் மீட் இருக்குது அது பார்த்து பேசலாம் தான் பார்த்து இது பண்ணியிருக்கோம் ஸோ ஈகோ சாம்பியன் லீக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் லீக் விச் இஸ் கோயிங் டு பி த ஹிஸ்டாரிக் ஈவெண்ட் ஃபர்ஸ்ட் டைமாக கோயம்புத்தூரில் நம்ம பண்ணுறோம் அது இது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்வெண்ட் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் வந்து இண்டிஜினஸ் ஹாஸ் சொசைட்டி ரெண்டும் கம்பைன் பண்ணி அது நான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க இது ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனரபிள் மினிஸ்டர் ஏ ராஜா வந்து இது ஓப்பன் பண்ணுறாரு ஸோ இது வந்து ஜூலை ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மூணு நாள் நடக்குது த்ரீ டே ஈவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம் ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து இனாகரல் ஈவெண்ட்டு செக் செகண்ட் அண்ட் தேர்ட் டே வந்து இட்ஸ் ஷோ ஜப்திங் இவெண்ட் ரெண்டு நாள் நடக்க போகுது ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டீம்ஸ் ஃப்ரம் வேரியாஸ் ஸ்டேட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் ஆறு பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகிரிஸ் வந்து ஒன் டென் சென்டிமீட்டர்ஸ் அண்ட் ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ரெண்டு கேட்டகிரி இதில் இருக்குது ஸோ இதோட பாயிண்ட் சிஸ்டம் வந்து ரெண்டு கேட்டகிரியும் அக்ரிகேட் பண்ணி ஸோ யார் ஹையஸ்ட் பாயிண்ட்ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் நம்ம ப்ரைஸ் நமக்கு இது பண்ணுறோம் ஸோ இதோட ஜட்ஜிங் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்இஏ ஸ்டாண்டர்டில் இருக்க ரெண்டு ஜட்ஜஸும் நம்மளோட கா ஒலிம்பியன் இந்தியாவை ஃபர்ஸ்ட்டு ரெப்ரசன்ட் பண்ணி டூ தௌசண்ட் சிட்னியில் வந்து பண்ணார் ஸோ அவரும் அந்த ஜட்ஜிங் பேனலில் இருக்கார் ஸோ அதுக்கப்புறம் கே பிளேயர்ஸோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏஷியன் கேம்ஸ் அட்டன் பண்ண பிளேயர்ஸும் ஒருத்தர் வந்து இந்தியாவை இந்தியாவுக்காக ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்பில் வந்து கோச் ஆஃப் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு அப்புறம் ஒரு பிளேயர் வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்பில் வின் நம்ம இந்தியாவை ரெப்ரஸன்ட் பண்ணி வின் பண்ணியிருக்காரு ஸோ தான் கீ பிளேயர்ஸ் ஆஃப் தி ஈவெண்ட் இதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அப்துல் ரஹ்மான் சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்போர்ட்ஸ் கேரளாலேருந்து வராங்க ஸோ ஆடியன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டு த்ரீ தௌசண்ட் பப்ளிக் வந்து நம்ம வரக்கூடிய இதுக்கு ஃபெசிலிட்டிஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் நம்ம ஸோ இது உண்டான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வாட்டரிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து ப்ராப்பரான ஸ்டாண்டர்டில் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் ஐபிஎல் ஆமாம் ஸோ இப்போ எப்படி டீம்ஸ் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் இந்த ஷோ ஜம்பிங் வந்து எப்படி பிக்கஸ்ட் அண்ட் ஹிஸ்டாரிக் ஈவெண்ட் நம்ம சொல்கிறோன்னா இது வந்து நம்ம ஐபிஎல் ஃபார்மேட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்டும் நம்ம வந்து ஒவ்வொரு கம்பெனிஸ் எடுத்து நம்ம பண்ணுறாங்க ஸோ அதனால தான் வந்து இதை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா நம்ம வந்து இந்த ஈவெண்ட்டை பற்றி நம்ம சொல்கிறோம் நம்ம